சட்டி சுட்டதடா கை விட்டதடா என உதயநிதி தொடங்கி உள்ளூர் உடன்பிறப்புகள் வரை புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், சமீப காலமாக காங்கிரஸ்காரர்கள், அதாவது செல்வ பெருந்தகை போல ஐந்து கட்சி மாறி ஆறாவது கட்சியாக காங்கிரஸில் சேர்ந்து திமுகவிற்கு வேலை செய்பவர்கள் இல்லை. உண்மையான காங்கிரஸ்காரர்கள் திமுக எனும் தீய சக்தியை கட்டம் கட்டி அடித்து வருகிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க ஸ்டாலின் விளம்பரங்களின் மூலம் கட்டி எழுப்பிய பொய்யான பிம்பம் உடைந்து கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள் மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை உணர்ந்துதான் உண்மையாக காங்கிரஸ்காரர்கள் திமுகவிற்கு எதிராக பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். சமீபத்தில் அமைச்சர் பெரியசாமி தெரிவித்த ஒரு கருத்தை குப்பை என காட்டமாக விமர்சித்தார் காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம். கரூர் விவகாரத்தில் திமுக அரசின் செயல்பாடு குறித்து பல்வேறு காங்கிரஸ் தலைவர்கள் பல்வேறு ஊடகங்களில் காட்டமாக பேட்டி கொடுத்துள்ளனர். செல்வ பெருந்தகை எனும் உடன்பிறப்பை வைத்து காங்கிரஸ் கட்சிக்கு கட்டம் கட்டலாம் என நினைத்த ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் ஏன் செல்லவில்லை? காவல் நிலையம் அருகிலேயே கள்ளச்சாராயம் விற்பனை நடைபெற்றதை தடுக்க வக்கில்லை என எகிரி எகிரி அடித்திருக்கிறார் ஒரு காங்கிரஸ் பிரமுகர்.